ஆ, வாங்க. யாரும்மா போட்டது உங்களுக்கு?
உண்மை.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க. சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு எது தச்சாங்களா அம்மா?
ம்ஹும்.
ஆ.
இது ஹேண்டு.
இந்தா தம்பி அடையா போட்டுக்கிறா. ஆ.
இது சீசட் வந்து ஹேண்டு.
அப்படியா? டிஷர்ட் இஹான்தா?
ஆமா, இது வந்து ஹேண்டு.
சாப்பிட்டி? அப்படியா? சாப்பிட்டீங்களா?
ஆ.
என்ன சாப்பிட்டீங்க?
கொழும்பு.
ஆ?
கொழும்பு.
என்னது?
சோறு.
சோறா? சோறுக்கு தொட்டுக்க என்ன வச்சு சாப்பிட்டீங்க?
கொழும்பு.
கொழம்பா? சரி, இங்கே வாங்கலை, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்கலை, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்கலை. தலையில் ஹெட்பேண்ட்லாம் சூப்பராக இருக்குது. எங்கே வாங்குனீங்க? சரி, எங்கே போகிறீங்க? வெளியே போகிறீங்களோ?
ஆஹா, இல்ல, உமா தான் போட்டுட்டாங்க.
அம்மா தான் போட்டு விட்டாங்களா?
ஆமா, இது ஃபுல்லா.
சரி, ஃபிஷ்ஷெலாம் பார்த்தீங்களா?
ஆ.
அதில் உன்னோட ஃபிஷ் இருக்குதோ?
ஆமா.
ஆ? உன்னோட ஃபிஷ் என்ன ஃபிஷ்ஷு?
கோல்டு.
கோல்டா? நீ வாங்கி விட்டியாங்க?
ஆமா. ஆமா.
ஆ? எங்கே போய் வாங்குனீங்க?
என் டாடி ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தார்.
உங்கள் டாடி ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தது உங்கள் வீட்டில இருக்குது இது. அப்படியா? அந்த ஃபிஷ் கீழே.
ஆமா, அந்த ஃபிட்டா இங்க வந்துச்சு நாளைக்கு.
ம்.
இத வந்து வச்சிட்டோம்.
இப்போ உங்கள் வீட்டில் ஃபிஷ் இருக்கா இல்லையா?
ஆ,
இருக்குதா? ம். சரி, ஓகே. பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ம்.